வணக்கம். இன்னைக்கு Green yellow டிவியிலேருந்து முனைவர் மஞ்சு கணேஷ் தேவர் அக்கா இன்னைக்கு நம்ம பேட்டி எடுக்க வந்திருக்கோம், அகமுடையர்கள் சம்பந்தமாக. வணக்கம்க்கா.
வணக்கம். உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம் கண்ணா. இப்போ நீங்கள் முனைவர் பட்டம் வாங்கியிருக்கீங்கன்ற மஞ்சு கணேஷ் தேவர்ன்றவங்க, இது என்ன சார்பாக படிச்சுங்கக்கா அந்த பட்டம் வாங்கியிருக்கீங்க?
நான் வந்து ஆரம்பத்தில் MA ஆங்கில இலக்கியம் பண்ணேன். அதுக்கப்புறம் இன்டர் டிசிப்ளினில் சோஷியாலஜி சமூகவியலில் முனைவர் பட்டம், Criminal Rights Act and Kallar Reclamation பற்றி 1921லேருந்து 1947 வரைக்கும் அந்த காலகட்டத்தில் கிரிமினல் ரைட்ஸ் ஆக்ட் குற்றப்பரம்பரை சட்டமும் கள்ளர் சீரமைப்பு பற்றியும் ஒரு ஆய்வு செய்து அதன் மூலமாக முனைவர் பட்டம் வாங்கியிருக்கேன்.
வாங்க. அப்போ சமீப காலங்களில் நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கு இதுகளெல்லாம் பார்த்தோம்னா அகமுடையர்கள் ஒன்று தான் இப்போ எல்லாரும் குறிக்கப்படுறாங்க. நீங்கள் வந்து அதை அகமுடையர்கள்னு சொல்லி எல்லா விதத்திலும் பழக்கி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதனால இந்த சமூகத்துக்குள்ள குழப்பம் ஏற்படாதாங்க்கா?
அதாவது இது வந்து குழப்பங்கிறதோட இருக்கிற குழப்பத்தை நம்ம நேர் செய்யணும் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ வந்து அகம்படியர் அப்படிங்கிறது தான் நமக்கு உண்மையான ஒரு தமிழினத்தின் தொன்மையான பூர்வக்குடி போர்க்குடியின் பெயர் குலம். அந்த குலத்தை வந்து நம்ம வந்து 86க்கு அப்புறம் நம்ம வந்து வேற மாதிரி போட்டு எல்லாருக்கும் அகமுடையர்னு கொடுத்துட்ருக்கோம். நான் ஏற்கனவே ஒரு வாட்டி உங்ககிட்ட இதை பற்றி பேசும்போது சொல்லியிருக்கேன். அகம்படியர்னு வந்துட்டுட்டா எல்லா குழப்பமும் நீங்கிவிடும். அகம்படியர் என்ற ஜாதி சான்றிதழ் தமிழக அரசு தந்தா நமக்கு அனைத்து குழப்பங்களும் நீங்கிவிடும். அதுக்காக தான் நம்ம வந்து அகம்படியர். ஏன்னா வரலாற்றில் இருக்கிறது, செப்பேட்டில் இருக்கிறது, கல்வெட்டில் இருக்கிறது வந்து எந்த ஒரு அரசாங்கமோ ஒரு கட்சியோ ஒரு அரசியலோ மாற்ற இயலாது. ஒரு குலத்தையோ ஜாதியத்தையோ ஒரு தமிழ் ஒரு இனத்தையோ எந்த ஒரு அரசியல் மாற்ற அதற்கு உரிமை கிடையாது. அப்படி மாற்றவும் முடியாது. அப்படி மாற்றுவதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நமக்கு நிறைய பிரச்சனைகளை தமிழர்கள் சந்திக்க வேண்டியிருக்கு.
இப்போ தென் மாவட்ட அகமுடையர்கள் வட மாவட்ட அகமுடையர்கள் ரெண்டையும் சேர்த்து அகமுடையர்கள் கொடுக்க சொல்லி கேட்டதே வந்து அகமுடையர்கள் தலைவர் தானக்கா கேட்டிருக்காங்க.
அதாவது தம்பி, அந்த இன்னைக்கு இருக்கிற மாதிரி நமக்கு அந்த காலத்தில் வந்து இணையதளமோ சமூக வலைத்தளங்களோ கிடையாது. இப்போ அரசியல் என்ன செய்யும்னா, இந்த கட்சி அந்த கட்சி நான் குறிப்பிட விரும்பவில்லை. அரசியல் என்ன செய்யும்னா, அதாவது ஓட்டு வங்கிக்காக அது வந்து பெரும்பான்மையாக தன்னை காட்டிக்கொள்வதற்காக ஒரு இதை வந்து ஒரு ஜாதியோ ஒரு வந்தவங்களோ யாரோ தங்களை அரசியல் ரீதியாக பெருமையாக காட்டுவது நான் ஓட்டு வங்கிங்கிற ஒரு முக்கியமான தேவைக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி அரசியல் ரீதியாக ஜாதியை வந்து அகமுடையர் அப்படின்னு சொல்லிட்டோம், அதுக்கு 2 பேரை கூப்பிட்டு நீங்கள் காசை கொடுத்து நீங்கள் வந்து இதை ஏற்றுக்கிறேன்னு சொல்லி ஒரு அறிக்கையை விடுவாங்க. அந்த அறிக்கை வந்து ஒரு ரிஜிஸ்டர் சங்கத்து மூலமாகவோ இல்லையா ஒரு பேப்பரில் ஒரு மூலையில் நாளிதழ்கள் மூலையில் ஒரு பெட்டி செய்தியாகவோ அந்த அறிக்கையை விட்டுட்டு அதை வந்து அரசியல் வந்து அதை ஒரு ரெக்கார்டாக காட்டி எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க, அதனால் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அது வந்து அப்படி கிடையாது, அப்படி செய்ய முடியாது. ஏன்னா யாரோ ஒரு 2 பேர் ஒரு இது வந்து ஒரு லெட்டர் பேட்லேயோ இல்லை ஒரு இது இப்போ சங்கம் வந்து மொத்த ஒரு குலத்திற்கோ ஒரு சமுதாயத்துக்கோ அவங்க ரெப்ரசன்டேட்டிவாக ஆக முடியாது.
இப்போ இவ்வளோ நாள் வரைக்கும் இருந்ததை யாருமே பேசலையேங்க்கா. இப்போ புதுசாக நீங்கள் பேசுகிறப்ப இங்கே மக்கள் எல்லாம் குழம்புவாங்கல்ல, ஏன் நம்ம அகமுடையர்கள் தான் இருக்கோம், இப்போ இதனால என்ன பிரச்சனைங்க?
ஏன்னா இது வந்து இன்னைக்கு வந்து நமக்கு வந்து மத்திய இவ்வளோ நாள் நம்ம இருந்தோம்னா நம்ம முட்டாளாக இருந்தோம், அதுதான் அடிப்படை.
இப்போ இது அகமுடையர்கள்னு வாங்கினா இதனால அந்த மக்களுக்கு எதுவும் நற்செயல் இருக்குமா?
அதை ஒவ்வொன்றா நான் மூலமாக சொல்கிறேன். இத்தனை நாள் ஏன் இதை பற்றியே நம்ம கேர் பண்ணிக்கலன்னா நம்ம முட்டாள். நம்ம என்ன நினைக்கிறோம், BC MBC DNT SC ST இந்த கேட்டகரியில் இந்த பிரிவில் இருக்கிறது தான் ஒரு சமூக அந்தஸ்தாக யோசிச்சுட்டு இருக்குமே தவிர உண்மையான இடஒதுக்கீடை பற்றியோ அதனுக்கு கிடைக்க வேண்டிய சரிசமமான சம நீதியை பற்றியோ சம உரிமைகளை பற்றியோ நம்ம சிந்திச்சு கூட பார்க்கறதில்ல. எனக்கு இப்போ வந்து ஏன் இந்த இது வந்துருச்சுன்னா, இன்னைக்கு ஜாதி வாரிய கணக்கெடுப்பு வந்து மத்திய அரசு எல்லா இடத்துலையும் கொடுக்குது. உச்ச நீதிமன்றம் அனைத்து மாநிலங்களும் 50%க்கு மேலே இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பும் வந்திருக்கு. சமீபத்தில் 2 மாதத்துக்கு முன்னாடி நிதிஷ்குமார் அவருடைய பீகார் மாநிலத்தில் போட்டதை கூட நிராகரிச்சிருக்கு அந்த மாநிலத்தின் உயர் நீதிமன்றமே. மகாராஷ்டிராவில் 3 வருஷத்துக்கு முன்னாடி மராத்தியர்களுக்கு மட்டும் கேட்டதை கூட 50%க்கு மேலே இடஒதுக்கீடு கூடாதுன்னு திட்டவட்டமாக சொல்லியிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் நம்ம 69%ல அதுவும் வழக்கு நிலுவையில் இருந்துட்டு இருக்கு. இது முதல் முரண்பாடு. இந்த முரண்பாடு எதனால் ஏற்பட்டது என்றால், இம்மாதிரி ஜாதிகளை தமிழினத்தின் அடையாள குலம் சார்ந்த தொழில்கள் கொண்ட ஜாதிகளை மன்னிக்கவும் தொழில் சார்ந்த குலங்களை மறைத்து அவர்கள் அடையாளங்களை மறைத்து இந்த மாதிரி புதிய பெயர்களை ஜாதிகளை உருவாக்கி கொண்டு தமிழர்களை பந்தாடி கொண்டு இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இன்னைக்கு உண்மையிலேயே தமிழர்களுக்கான இடஒதுக்கீடு எவ்வளவு, இதை முதல்ல நம்ம யோசிக்க வேண்டும். இதை நம்ம முதல் தமிழக அரசினிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அறிஞர் குணா அவர்கள் வந்து நான் என் முகநூல் பதிவிலே போட்டிருக்கேன், எம்பிசி எஸ்சி எஸ்டிலேயே நமக்கு கிட்டத்தட்ட 45% மேலே பிற மாநிலத்தவர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து அவங்க வந்து நம்ம வேலையை வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் பெரிய தமிழத்தை காப்பாற்றுற மாதிரி நம்ம எல்லாம் போராட்டம் அது இதுன்னு பேசுகிறோம். ஆனால் உண்மையிலேயே அவங்க நம்ம இடத்தை பிடிச்சிட்டு இருக்காங்க. நாளடைவில் இப்படியே ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வேலைக்குன்னு உள்ளே வரவங்க இறக்குமதியான ஓட்டுகளுக்காக தமிழ்நாடு அரசு இஷ்டத்துக்கு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுன்னு அறிவிச்சிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிலை காலகட்டத்தில் உண்மையான தமிழ் இனத்தின் தொழில் சார்ந்த ஜாதிகள், குலங்கள், போர்க்கொடிகள் அனைவரும் தங்களுடைய அடையாளத்தை மீட்டெடுத்து அதன் மூலம் நமக்கான சம உரிமைகளையும் சம நீதியையும் நம்ம பெற வேண்டும். இடஒதுக்கீடுங்கும் போது ரொம்ப பேர் நினச்சிருக்காங்க அது கல்வி சார்ந்தது, வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு சார்ந்ததுன்னு. அது மட்டும் இல்லை, அது வந்து நமக்கு மன்னிக்கவும், பேங்க்கு, வங்கி கடன் மானியங்கள், அரசு கொடுக்குற மானியங்கள், இப்படி பல விஷயங்கள் அதில் வந்து அடங்கி இருக்கிறது அரசு தரப்புல. ஆனால் இடஒதுக்கீடுங்கிறது ஒரு இனத்தினுடைய அடையாளம். அது அந்த இனத்தில் இருக்கிற மக்களுக்கு அவர்கள் வாழ்கிற பூர்வ குடிகளாக அவர்கள் வாழ்கிற மண்ணின் மைந்தர்களுடைய உரிமை. அந்த உரிமை மண்ணின் மைந்தர்களிடமிருந்து பறிக்கப்படும் போதோ அது வந்து வேறு மற்றவர்களுக்கு தரப்படும் போது அந்த மண்ணின் மைந்தர்கள் அவர்கள் சொந்த மண்ணிலேயே அகதியாகி விடுகிறார்கள். இன்னைக்கு வந்து அகம்படியர் ஏன் சொல்றோம்னா அவங்களுக்கு வந்து தெளிவான இடஒதுக்கீடு எங்கேயும் கிடையாது. பிசிங்கிறான், எம்பிசிங்கிறான், அகமுடையர்ன்றான். நம்ம போய் உட்காரும் போது அகமுடையர் வரும்போது அந்த கேட்டகரியில இருக்கிற அந்த பிரிவில் இருக்கிற துளுவர், செங்குந்தர், ரெட்டியார், ஆழ்வான் போன்ற 5-6 ஜாதிகள் வந்து அந்த குழு அதுல இருக்கு. அந்த கேட்டகரியில அகம்படியர் இல்லை. அகமுடையார் இன்க்ளூடிங் துளுவர், வேளாளர், செங்குந்தர், ஆழ்வான் இருக்கும்போது இன்க்ளூடிங் அகம்படியர்னு போட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. அகம்படியருங்கிற ஒரு ஜாதியை 1978-80 வரைக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு ஜாதி சான்றிதழை ஏன் நீங்க நீக்கினீங்க? ஏன் அந்த பேர்ல நீங்க ஜாதி சான்றிதழ் தரத தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையம் நிறுத்தியது? ஏன் அதை வேண்டான்னு நீங்க ஒதுக்குறதுக்கு நீங்க யார்? நீங்க எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்துக்கு அந்த உரிமை கொடுத்தது யாரு? அதை எப்படி நீங்க செய்யலாம்?
அதை கோரிக்கை வச்சதே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க.
தம்பி, தென் மாவட்டத்துல ஒரு 4 பேர் ஒரு குலத்தோட சமுதாயத்தோட ரெப்ரசன்டேட்டிவாக இருக்க முடியாது. அவங்க வந்து மற்ற எல்லார்கிட்டையும் கேட்டாங்களா? அதுக்கு ஒரு மாடாணி போட்ட இது மாதிரி நாங்கள் வந்து இது பண்ணிக்கிறோம்னு சொன்னாங்களா? அதனால பின்விளைவுகள் என்ன ஆகும்னு அவங்களுக்கு தெரியுமா? இதை வந்து எல்லாருமே என்ன பண்றீங்க, கட்சி சார்ந்து தான் பாக்குறீங்க.
சரிங்க.
அந்த அகமுடைய அந்த ஆதரவு கொடுத்தவங்க அன்னைக்கு அந்த காலத்துல அவங்க ஏதோ ஒரு கட்சி சார்ந்து இருப்பாங்க ஆளுங்கட்சியில. அதுக்கு ஆளுங்கட்சிக்கு அவங்க கட்சிக்கு விசுவாசமா இருக்கிறவங்க ஏன் உன் சமுதாயத்துக்கு நீ விசுவாசமா இல்லை? அதன் பின்விளைவுகள் எனக்கு என்ன?
அதை யோசிக்கணும்ல. 4 பேர் கொடுத்தாங்க, 4 பேர் கொடுத்தாங்கன்னா அவன் எந்த கட்சிக்காரன்? ஆதரவு கொடுத்தவன் எந்த கட்சிக்காரன்?
சரிங்க. இப்போ ஒருவேளை நம்ம அகமுடையர்கள்லாம் அந்த விழிப்புணர்வு ஆகி இந்த அகமுடையர்கள்ன்ற பேரை வாங்கிட்டா இதனால என்ன இடஒதுக்கீடு கிடைக்குமா வாய்ப்பு?
இதனால கண்டிப்பாக நமக்கு அதிகபட்சமான இடஒதுக்கீடுங்கிறத நீங்க பிசியில இருந்தாலும் சரி, எம்பிசியில இருந்தாலும் சரி, டிஎன்டியில இருந்தாலும் சரி, இடஒதுக்கீடு எல்லாம் உங்களுக்குரிய இடம் கிடைக்கும். அதை நான் ஆணித்தரமாக சொல்வேன். ஏன்னா நீங்க இந்த 3 பிரிவுகளும் இல்லை, அகமுடையர் தான் இருக்கான். அகம்படிங்கிற ஜாதியே இல்லைங்கிறது தகவல் அறியும் சட்டத்து மூலமா பெறப்பட்டது. நீங்களும் கூட அதை அகம்படியருங்கிற ஜாதி வந்து தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தில் இருக்குதான்னு கேளுங்க. தகவல் அறியும் சட்டம் மூலமா அதை கேளுங்க. அவங்க இல்லைன்னு தான் எங்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு ஜாதியே சுத்தம் இது தம் அகம்படியர்களுக்கு மட்டும் அல்ல, நீங்க வருங்காலத்துல கோனாருங்கிற ஜாதியை தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தில் இருக்காது. ஆயர், கோனார், இடையர், இது மாதிரி பல தொன்மையான ஒரிஜினல் தமிழ் குலங்கள், தமிழ் ஜாதிகள் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திலிருந்து நீக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. நம்ம இங்க வந்து கட்சி அரசியல் பேசுறோம், தனிப்பட்ட மனிதர்களை விமர்சன அரசியலை பேசுகிறோம், தண்ணி வரலைங்கிறோம். காவேரி வராததுக்கு காரணமே இடஒதுக்கீடுல இந்த பெயர்கள்லாம் இல்லாம இருக்கிறதுனால தான். நம்மள திசை திருப்பதான் எல்லா இடத்துலையும் இவங்க வந்து பிரச்சனைகளை திசை திருப்பி விட்டு தமிழ் இனத்திற்கு நான் தமிழ்நாட்டில் இடம் இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்க. இட ஒதுக்கீட்டுல நம்ம ஒதுக்கப்படுகிறோம், இடமே இல்லாமல் ஒதுக்கப்படுகிறோம். ஸோ இப்போ அகம்படியர் நீங்கள் வாங்கினோங்கன்னா அகம்படியர்கள் வந்து கிட்டத்தட்ட 6 மாவட்டத்தில் அகம்படியர்கள் இருக்கிறாங்க, தேவர் பட்டத்தோடு இருக்காங்க. ஏன் மதுரையை சுற்றியே கூட நம்ம ஒரு டேட்டா சர்வே எடுத்து பார்த்தோம்னா அதிகபட்சமாக அகம்படியர்கள் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஜாதியோட சான்றிதழை எனக்கு இல்லாமல் பண்ணினது எப்படி? புதுசு புதுசா ஜாதியை உருவாக்கி அதுக்கு நீங்க வந்து பாராளுமன்றத்துல இருந்து எல்லாத்துலயும் ஒப்புதல் வாங்குறீங்க, அதுவும் அரசியல். ஆனா உங்களுக்கு ஓட்டுக்காக மட்டும் அப்பப்ப நீங்க இந்த மாதிரி தமிழினத்தின் ஜாதிகளை மட்டும் குலத்தை மட்டும் ஏன் நீங்க குளறுபடி பண்றீங்க? இந்த நிலைமை பிற மாநிலத்துல இருக்கா?
இப்போ
நீங்க யாராவது ஒரு இளைஞர்கள், இளைய சமுதாயம் இது, ஏன்னா இது உன்னோட மண்ணு, நாளைக்கு இது உன்னோட எதிர்காலம். நீ ஈழத்தமிழர் மாதிரி அகதிகளாக நம்மளால போக எங்க போவீங்க? அகதியாகாம இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அகம்படியர் ஜாதி சான்றிதழ் நீங்க வாங்கி தான் ஆகணும். அதை தவிர வேற வழியே இல்லை.
சரிங்க. இப்போ அகமுடையர்கள் பண்பாட்டு கழகம்னு சொல்லி நீங்கள் ஒன்று இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்கக்கா. இந்த அகமுடையர்களுக்குன்னு என்ன பண்பாடுங்கக்கா?
அகம்படியர் அகம்படியர் எல்லா இடத்துக்கும் அதுக்குன்னு ஒரு பண்பாடு அப்படிங்கிறது அவர்களோட வாழ்வியலை பொறுத்தது.
அதான் அகம்படியர்களுக்குன்னு என்ன பண்பாடு?
அகம்படியர் பண்பாடு, கலாச்சாரம், அவர்களை பற்றி தேடல் பண்ணும்போது இந்த தமிழினத்தின் போர்க்குடிகளான கள்ளர், மறவர், அகம்படியர் இவங்களுக்குன்னு ஒரு பொதுவான பண்பாடு, கலாச்சாரம் எல்லாம் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அந்த ஒரு தொழிலுக்கு எப்படி நம்ம சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுருக்கோமோ, ஒரு எத்தனிக்ஸ், ஒரு தர்மம், தொழில் தர்மம்னு வச்சுருக்கோமோ, அது மாதிரி இந்த போர்க்குடிகளுக்குன்னு ஒரு தொழில் தர்மம் உண்டு. இப்போ பண்பாடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே அகம்படியர்கள் அத்தனை பேருக்குமே இந்த கள்ளர் மறவர் அகம்படியர் போர்க்குடிகளுக்கு பொதுவான ஒரு சாமியாக நம்ம குலசாமி கோயிலில் பார்த்தீங்கன்னா ஐயனார் இருப்பார். நம்ம எல்லாமே ஐயனார் தான் பொதுவான ஒரு சாமியாக இருப்பார். ஐயனாருக்கு பூரணி பொற்கலைன்னு மனைவியர் இருப்பார்கள். சில பெரிய கோயில்களில் ராஜசபை மாதிரி இருக்கும், நடுவில் ஐயனார் இருப்பார். இந்த பக்கம் ஒரு மொத்தம் 21 வேளிர்னு நாங்கள் சொல்லுவோம் வரலாற்றில். அந்த 21 வேளிர்கள் சார்ந்த பெண்களும் இருப்பாங்க, பெண் கோல சாமிகளும் இருப்பாங்க. அந்தந்த வகையில் அந்தந்த சாமியை போய் கும்பிட்டுட்டு வருவாங்க. இப்போ எங்களுடைய மானூத்து உசிலம்பட்டி அருகே இருக்க மானூத்து கோயிலில் ஐயனார் பொற்கொடி பொற்களை இருப்பாங்க. முதல்ல அவங்களுக்கு தான் நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். இந்த பக்கம் வந்து பேச்சு ஒரு 10 சாமி இடது பக்கமும் 10 சாமி வலது பக்கமும் இருக்கும். இதில் அனைத்து சாமிகளும் சேர்ந்துருப்பாங்க. இருளாசாமி, பேச்சு, ராக்காய் எல்லாருமே இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் கோச்சடை முத்தையா சாமி கோயில் மிகவும் புராதனமான ஒரு கோயில். அந்த கோயிலில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்தையா சாமி இருப்பார். அங்கேயும் வில்லுடைய ஐயனார் நடு மத்தியில் இருப்பார். அவரை தான் முதல் நம்ம போய் கும்பிடணும். அவருக்கு அப்புறம் அந்த கோயிலை சுற்றி அனைத்து சாமிகளும் குலசாமிகளும் இருப்பாங்க. லாடசாமியிலேருந்து இருளாயி, பேச்சி, அங்காள பரமேஸ்வரி, கருப்புசாமி, கற்பண்ணசாமி எல்லாரும் இருப்பாங்க. அந்த அந்த பனை மரம்னு ஒன்று, புராத பனை மரம் இருக்கும், புராத அரச மரம் இருக்கும். அந்த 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 மாதிரி நாகர்லேருந்து எல்லாத்தையும் வச்சு வழிபடுவாங்க. அதுக்காக பிற்காலத்தில் தசாவதாரத்தில் வைக்கிறது அதெல்லாம் பிற்காலத்தில். ஆனால் ஆதியெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா கோச்சடை முத்தையாசாமி கோயிலில் சேர சோழ பாண்டியர்கள்னு சொல்லியும் வச்சு கும்பிடுவாங்க. சப்த கன்னியரும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு புராதனமான கோயில் அது. இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம போர்க்குடிகளோட சாமிகள் அங்கே இருக்கும். அந்த மிகப்பெரிய எல்லா காலகட்டத்திலையும் நம்ம அவங்களை கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் இந்த ஒரு பண்பாட்டை, இந்த ஒரு கலாச்சாரத்தை நம்ம மாற்றிக்கலை. போர்க்குடிகள் அத்தனையும் இதை தான் சாமி கும்பிட்டுட்டு வரோம். முக்கியமாக நீங்கள் அகம்படியர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அகம்படியர்களுக்கு முக்கியமான குலசாமிகளாக இருப்பது யாருன்னா இதே ஐயனார் முதன்மையான வருவார், முனீஸ்வரர் வருவார். வட மாநிலங்கள் டெல்டா பகுதியில் முனீஸ்வரர் இருப்பார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு சாமி இருப்பார், கற்பண்ணசாமி இருப்பார், பெண் தெய்வமாக அங்காள பரமேஸ்வரி இருப்பாங்க. இன்னமும் அவங்கவுங்க குலசாமி குடும்பத்து வகையரா வம்சாவளி குலசாமிகளும் இருப்பாங்க. ஆனால் முதன்மையாக நம்ம அனைவரும் அதிகமாக முதன்மையான சாமிகளாக நம்ம பார்க்குறது இதுதான். இது ஒரு பண்பாட்டோட தொடர்பு. ஸோ இந்த பண்பாட்டு தொடர்பு தான் நம்ம வந்து வழி வழியாக கதைகளாக இந்த சாமி இங்கேருந்து வந்தார், அந்த சாமி இங்கே அது வந்து எதுன்னா நாம் எங்கேருந்தெல்லாம் நம்ம வந்து விரட்டி அடிக்கப்பட்டோம், எங்கிருந்தெல்லாம் நம்ம ஆளுமை நம்மளை விட்டு பிற ஜாதிக்கோ பிற இனத்துக்கோ போனதோ அங்கேருந்து நம்ம வரோம் அப்படிங்கிறத இதை வந்து நம்ம வந்து எல்லா ஊர்லேயும் இதை வச்சு நம்ம வெகுவாக இந்த பண்பாட்டுக்கு இதை வந்து நம்ம ஒரு குறியீடாக நம்ம பார்க்க வேண்டியது. கலாச்சாரம் அப்படின்னும் போது நான் நீங்கள் சொல்கிற அந்த அகமுடையார் கேட்டகிரியில் இருக்கிற அவங்களுடைய கலாச்சாரமும் நம்ம கலாச்சாரமும் அகம்படியர் கலாச்சாரம் முற்றிலும் வேறானது. அவங்களுக்கு வந்து இருக்கிற வழிபாடு முறைகளும் எல்லாமே வேறானது. நமக்கு அகம்படியர்களுக்கு இருக்கிற வழிபாடுகளும் முறைகளும் வேறானது. இதில் புதுசாக இப்போ என்ன சொல்லியிருக்கா, தென் மாவட்ட அகம்படியர், வட மாவட்டம், தென் மாவட்டம் வட மாவட்டம்லாம் தமிழ் இனம் அவன் உலகம் பூரா இருக்கான், அவ்வளோதான். தென் மாவட்டம் வட மாவட்டம் பிரிக்கிறதுக்கு நீங்கள் யாரு? ஆல்ரெடி நம்ம தமிழ்நாட்டில் எல்லைகள் குறுகி விட்டது. ஈழமண்டலம் சுத்தமாக போச்சு. இப்போ கோயம்புத்தூர் மாவட்டம் போயிடுச்சு, கிருஷ்ணகிரி போயிடுச்சு, இங்கே சென்னையை சுற்றி இருக்கிற சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எல்லாம் போயிடுச்சு.
வணக்கம்.
பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டு பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பவர் தெலுங்குல தான் பேசுகிறார். நிலைமை இதுதான், யதார்த்தமான நிலைமை இதுதான். இதை விட்டுட்டு இது எதனால நமக்கு வந்ததுன்னா இடஒதுக்கீடுல நம்மளை நீக்கப்பட்டதுனால வந்த விளைவு.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்கக்கா, இப்போ வட மாவட்டம் தென் மாவட்டம் இதில் இப்போ துளுவ வெள்ளாளர்னு ஒருத்தவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, துளுவ வெள்ளாளர் வந்து நாங்கள் தனி அகமுடிகளை கொண்டு எங்களோட சேர்த்து சேர்த்து இது பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த வெள்ளாளர்களே பல இடத்துல வந்து பேசிக்கிட்டு வராங்கக்கா.
வெள்ளாளர் இல்லம்மா, இப்ப எல்லாருமே அதுதான் சொல்லுவாங்க.
துளு
அவங்களுக்குன்னு இருக்க ஒரு அடையாளத்தையும் அவங்களுடைய கலாச்சாரத்தையும் வரலாற்றையும் நீங்க எப்படி ஒரு அரசியல் கட்சி மாத்தும்?
இல்லைக்கா, நீங்கள் துளுவ வெள்ளாளர் அகமுடியர்கள்னு சொல்லி தானே இப்போ சர்டிஃபிகேட்டில் அப்புறம் ஆ பிரிவு பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் முதல்ல பேர் வந்து அகமுடிகள் சொல்லி போட்டாங்க.
அகமுடையர்கள் கிடையாது, பிற்படுத்தப்பட்ட சந்தையில அதுக்கு அகமுடையர்ங்கிறது ஒரு பிரிவு, அது ஜாதி இல்லை.
ம்
அகமுடையர் என்பது ஒரு பிரிவு, ஒரு கேட்டகிரி, பிசியில இருக்கிற ஒரு கேட்டகிரி.
ம்
அந்த கேட்டகிரியை வந்து ஜாதின்னு சொல்ல முடியாது. நீ ஏன் அகமுடையர் அந்த கேட்டகிரியை ஏற்படுத்தின? பிசின்னு சொல்லிட்டு நீ அகம்படியர் துருவ வெள்ளாளர் அப்படி போட்டிருக்க வேண்டியதானே.
இப்போ ரெண்டு பேர்த்துக்கு இப்போ
நீ பிசியில போய் அகமுடையாருன்னு ஒரு கேட்டகரி பண்ணிட்டு அதுல அகம்படியர் நீ எப்படி எங்க ஜாதி குல பேரை ஒரு அரசியல் கட்சியோ ஒரு தலைமையோ ஒரு அரசாங்கம் மாத்துறதுக்கு உரிமை உண்டு இருக்கா? என் பேர் மஞ்சு கணேஷ், நீ வந்து நீ மஞ்சு கணேஷ் இல்ல, நீ வந்து சரஸ்வதி பார்வதின்னு சொன்னீங்கன்னா அது எனக்கு ஐடென்டி ஆயிடுமா?
இல்லைங்கக்கா,
அது என் அடையாளமாக்கி விடுமா?
இல்லை
கட்டகரனை நீ சுண்டு வரல நீங்க வந்து லேபிள் கொடுத்து அனுப்பினா எனக்கு அது பயாலஜிக்கலாவோ இல்லை மெடிக்கலாவோ எனக்கு அது ப்ரூவ் ஆகுமா? என்னுடைய பிளட் குரூப் ஓபின்னு இருந்தால் அதை நீ ஏபின்னு மாற்றி கொடுத்தா அது எனக்கு உயிருக்கு ஆபத்து அல்லவா?
இப்போ அப்போ அகம்படியர்களும் துளுவ வேளாளரும் வேற வேறன்னு சொல்ல வரீங்களா, இல்லை ரெண்டு ஒன்று தான் சொல்ல வரீங்களா?
இல்லை, துளுவ வேளாளர்கள் அவர்கள் தனி, அந்த கேட்டகிரியில இருக்கிற துளுவ அகமுடையருங்கிற கேட்டகிரியில இருக்கிற துளுவ வேளாளர்கள் தனி, அவர்களுக்கென்று வரலாறு பண்பாடு அடையாளம் உண்டு.
இனம்ன்றீங்க.
அவர்கள் முழுக்க முழுக்க வேளாண்மை சேர்ந்தவர்கள். அவர்கள் செங்குந்தர் என்பவர்கள் தறி செய்பவர்கள். அவர்களுக்குன்னு வரலாறு அடையாளம் குலசாமிகள் எல்லாம் உண்டு. அவர்களுக்குன்னு திருவிழாக்கள் உண்டு, பண்பாடுகள் உண்டு, அவர்களுக்கான பகுதிகள் உண்டு. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று உண்டு. ரெட்டியார் வந்து என்ன ரெட்டியார்னு நமக்கு தெரியாது.
இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்கள்ல எல்லாம் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அகமுடைய முதலின் கல்வெட்டு வருது. அங்கே ஒரு முதலியார் இருக்கா, முதலி பட்டம் இருக்காங்கல்ல.
அகம்படி, அகம்படி அப்படிங்கிறது ஜாதி குலம்.
இல்லை இப்போ அங்கே முதலின்னு பட்டம் இருக்கு.
முதலியே போடுறதெல்லாம் பட்டம். முதலிங்கிறது வந்து the first man.
இல்லை, அகம்படிய முதலின்னு சொல்லித்தானே அங்கே ஆளு இருக்காங்க.
அகம்படி முதலி அங்க இருக்கு.
அவ அகமுடையர்களோட சேர்ந்தவ,
அகம்படி எல்லாம். ஆனா அந்த முதலியார் பட்டத்தை ஜாதியா ஆக்கினது யாரு?
அது தனி கான்செப்ட் தான். இல்லை
அதுதான், அதுக்கு பேரு தான் அரசியல்.
இப்போ அகமுடைய முதலியர்கள் அங்கே இருக்கா, அகமுடையர்கள் இருக்காங்கல்ல வட மாவட்டங்கள்ல,
அகம்படியர்கள் இல்லாத இடம் கிடையாது, எல்லா பகுதியிலும் இருக்காங்க.
எல்லா பகுதியிலும் இருக்காங்கன்றீங்க.
புரியுதுங்களா?
ஆனால் துளுவ வள்ளலார் தான் அங்கே இருக்க துளுவ வள்ளலார் வச்சாக்கா அது மட்டும்தான் நீங்கள் மாற்றம் சொல்ல வரீங்க.
பூர்வ இப்ப நாம மற்ற ஜாதிகளை பற்றி பேசவே இல்லை.
இல்லை, அகமுடியர்களும் துளுவ வள்ளலார்களும் ஒன்று ஒரே கிடையாது, ரெண்டு பேரும் வெவ்வேறுன்றீங்க.
அவங்க ஒரு ஜாதி கிடையாது. ஏன்னா அவங்களுக்கே அது தெரியும், எல்லாம் ரெண்டு பேருக்குமே தெரியும். நீ கவர்மெண்ட் வந்து
ஆனால் இன்னைக்கு எல்லா பேர்த்தையுமே இணைச்சு இப்போ சொல்கிற மாதிரி
இணைச்செல்லாம் யாரும் எதுவும் செய்ய முடியாது.
இப்போ
இப்ப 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 இப்படி வைக்கிறீங்க ஒரு முத்திரை, இதை இணைச்சு இருக்கு, இது இப்படியே வச்சுக்கிறீங்க, இப்படியே வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா உங்களால?
வைக்க முடியாது.
வாழ்க்கை பூரா வைக்க முடியுமா?
சரிங்க, அதை விட
ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்க இதே மாதிரி வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா?
வைக்க முடியாது.
அது அது தனியா பிரியணும்ல, அப்பதானே வேலை செய்ய முடியும். அதேதான் இயற்கை கொடுத்தது. அது தொன்மையாக பல வருட யுக யுகமா வந்துட்டு இருக்க ஒரு விஷயத்த தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட அரசியல் இதை மாத்துது. இதை நம்ம வந்து சரி செய்ய போறோம். இப்போ வீட்டில் வந்து ஒரு விரிசல் வந்துருச்சு. ஏன்னா தமிழ்நாட்டில் தான் அதிகபட்சமாக நம்ம ஜாதிகளை பற்றி பேசி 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 சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த விரிசலை நம்ம சரி பண்ணணும்னா தமிழ்நாடு பிற்பட்ட ஆணையத்தின் இடஒதுக்கீட்டில் நாம் மக்கள் தமிழர்கள் எல்லாருமே கவனம் செலுத்தி, குறிப்பாக இளையவர்கள் கவனம் செலுத்தி அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு ஏற்பாடு செய்யணும். இதை எந்த கட்சி சரி பண்ணுறதோ, அரசியல் கட்சிகள் சரி பண்ணுறதுன்னு நமக்கு வாக்கு கொடுக்கறது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேணாம். இதை வந்து ஒவ்வொரு குலமும் ஒவ்வொரு ஜாதியும் எங்களுக்கு இதில் தான் வேணும், நீ எங்கள் மேலே எதையும் திணிக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லைன்னு நம்ம வந்து அரசுக்கும் அரசாங்கத்துக்கும் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்துக்கும் நாம அவசியம் தெளிவாக சட்ட ரீதியாக சொல்ல வேண்டும்.
சரிங்க மேடம். இப்போ தேவரன் அரசாணைன்னு சொல்லி ஒருத்தர் வழக்கு போட்டிருந்தாங்க. அது இப்போ மத்திய அரசு தான் அதை பதிலளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அகமுடியர்கள் வந்து இப்போ நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவரன் அரசாணை வேணான்றாங்க. இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா தேவர் பட்டாங்களை யூஸ் பண்ணுற அகமுடையர்கள் தான். தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், கோயம்புத்தூர் பகுதியாக இருக்கட்டும், நம்ம தஞ்சை பகுதியாக இருக்கட்டும். தேவரன் அரசாணைன்றது உங்களுக்கு என்ன, இப்போ சின்ன சின்ன சாதிகள்லாம் சேர்ந்து ஒவ்வொரு பேரில் வந்து அழைக்கப்படுறாங்க. அது இடஒதுக்கீடுக்காக பண்ணுறாங்க. நாளைக்கு சாதிவாதி இடஒதுக்கீடு வந்தாலும் அது அகமுடையர்கள் தான் அதிகமாக அதில் பலனடைவீங்க. அதையே நீங்கள் வேணாம்னு சொல்கிறீங்க.
முக்கியமான காரணம் அதை நம்ம தற்காலிகமாக அதை நம்ம நிறுத்த சொல்றோம். முக்கியமான காரணம்
ஏன், என்ன காரணத்துக்காக தற்காலிகமாக வேணாம்னு சொல்றீங்க அதை?
ஏன்னா முதல்ல இந்த குழப்பங்கள் நமக்கு தெளிவாகணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு மண்டல் கமிஷன் அறிக்கைப்படி பிசி, எம்பிசி, டிஎன்டின்னு தமிழ்நாடு அரசு பிரிக்கவே இல்லை. அது மிகப்பெரிய தவறு. 90, 95 வந்த மண்டல் கமிஷனோட இதை வந்து பரிந்துரையை மற்ற அனைத்து மாநிலங்களும் செஞ்சிருக்கும் போது தமிழ்நாடு அரசு அதை இந்த தேதி வரைக்கும் அதை செய்யலை. இப்ப தேவரினை அரசாணைனா இவங்க நம்ம தேவர் இந்த அரசாணையில தேவர் பட்டம் இல்லாத கள்ளர் மறவர்களும் இருக்காங்க. அவங்க சேர்வை இந்த பட்டம் தேவருங்கிறது ஒரு பட்டம், அது ஜாதி இல்லை. தேவர் பட்டம் வந்து ஜாதி இல்லை, அந்தந்த பகுதியில இருக்கு. இந்த பட்டத்தை அதிகமாக வைத்திருப்பவங்க அகம்படியர், டெல்டால இருக்க அகம்படியர். அங்க வந்து அகம்படியர் தேவர்னாவே அகம்படியர் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி நமக்கு திருச்சியில மறவர்கள் நிறைய, உறையூர் மறவர்கள் எல்லாருக்குமே தேவர் பட்டம் உண்டு. கொங்கு நாட்டில் கோவை மண்டலத்தில் நீங்கள் பொள்ளாச்சி எல்லா இடத்துலையும் அந்த பகுதியிலேயே சூலூர் தேவர்கள்னு தான் சொல்லுவோம் நாம. அவங்க எல்லாமே அகம்படியர் தான். அதே மாதிரி நீங்கள் டெல்டாலையும் சொல்லிட்டேன், தேவர்னாவே அகம்படியர் தான் சொல்லுவாங்க. தென் மாவட்டங்கள்லேயும் தேவர்னா அகம்படியர் நிறையா இருக்காங்க. சேர்வைக்காரங்களும் பட்டங்களும் உண்டு, பிள்ளை பட்டமும் உண்டு. இதெல்லாம் பட்டங்கள். ஆனால் அது பிறமலை கள்ளர்கள் அவங்களும் முழுக்க முழுக்க தேவர் பட்டம் தான். இப்படி இருக்கும் போது நீங்கள் எங்கள் தேவராணை அரசாணையை வச்சு எங்களை எந்த கேட்டகரியில வைக்க, பிசியில் வைப்பியா, எம்பிசியில் வைப்பியா, டிஎன்டியில் வைப்பியா?
இப்போ சாதி கணக்கெடுப்போட முக்கிய நோக்கமே வந்து எந்தெந்த சாதிகளை பொறுத்து அந்த மக்கள் தொகை பொறுத்து தானே இடஒதுக்கீடு தரம்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நீங்கள் டிஎன்டி பிசியில் இருக்காங்க, இதெல்லாம் எல்லாமே ஒன்றா தானே வரணும்.
ஆமா, இது வந்து மத்திய அரசு எனக்கு சொல்லணும். நீ ஜாதி மத்திய அரசு அதுக்காக தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லுது.
அவ என்ன நிலைப்பாட்டில் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் முடிவெடுப்போம்ன்ற மாதிரி இருக்கீங்க நீங்கள்.
இப்ப நம்ம என்னன்னா, இப்ப ஜாதி வாரி கணக்கெடுப்புல வந்து எஃப்சியில வந்து 10% இருந்தாங்கன்னா அவங்கள எக்கனாமிக்கலி பொருளாதார ரீதியாக இருக்கிறவங்களுக்கு 10% போயிடுது. எஃப்சிங்கிற மைனாரிட்டி, எஃப்சின்னா நீங்க எல்லாருமே பார்ப்பனர்களையும் பிராமணர்ஸ் மட்டும்தான் நினைக்கிறீங்க, கிடையாது. எஃப்சியில நாயுடு இருக்காங்க, செட்டியார்ஸ் இருக்காங்க, இன்னும் பிற ஜாதிகளும் இருக்காங்க, எஃப்சியில இருக்காங்க ஃபார்வர்ட் கிளாஸ்ல. அவங்களுக்கு அவங்க 10% சொல்லிட்டோம்னா அந்த 10%ல எக்கனாமிக்கல் பேக்வர்ட் கிளாஸ்க்கு 10% இடஒதுக்கீடு இருக்கு. இப்போ பிசியில் எடுத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட 29-30% தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் ஓபிசின்னு இப்போ அதை வந்து பிரிச்சுட்டு இருக்கோம், அதர் பேக்வர்ட் கிளாஸஸ்ன்னு. இதுவும் மண்டல் கமிஷன் நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணது, ஓபிசின்னு போட்டிருக்கு. அந்த ஓபிசியில் வந்து நமக்கு வந்து பிசி, எம்பிசி, டிஎன்டி என்டையர் ஓபிசி பாப்புலேஷனை நம்ம மக்கள் தொகை எடுத்தால் நம்ம தான் மெஜாரிட்டி இந்தியா பூர்வமே. இந்த ஒரு மாநிலம் மட்டும் இல்லை, ஓபிசிங்கிறது ஒரு மெஜாரிட்டி பாப்புலேஷன் இருக்கும்போது அதுக்கு கொடுக்குற இடஒதுக்கீடு வந்து 27% தான். அதுவே நீங்கள் எஸ்சி எஸ்டின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாப்புலேஷனுக்கும் அவங்களுக்கு கொடுக்க இடஒதுக்கீடும் அதிகமாக இருக்கு.
இதை தான் நம்ம அது சிறுபான்மைன்னு சொல்லி அவங்களுக்கும் அதே மாதிரி பண்றாங்க. ஆனா மெஜாரிட்டியான இந்த ஓபிசி பாப்புலேஷன் வந்து இதுக்கு வந்து மண்டல் கமிஷன் வந்து பிசிக்கு 9, எம்பிசிக்கு 9, டிஎன்டிக்கு 9ன்னு சொல்லுச்சு. இப்போ இந்த டிஎன்டிங்கிறது இன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து நொமாடிக், செமி நொமாடிக் ட்ரைப்ஸ்ன்னு எழுத்து வடிவம் இல்லாத நாடோடி மக்களுக்காக கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு அந்த மக்களை வந்து கடந்த பிரதமர் மோடி பிஜேபி ஆட்சியில் பிரதமர் மோடி அவங்க இதெல்லாம் இடாத்தே கமிஷன் வந்தப்போ இதை பரிந்துரை செய்யப்பட்டு அவங்கள வந்து இப்போ எஸ்சி எஸ்சி குரூப்ல சேர்த்துட்டாங்க. அதாவது இந்த நொமாடிக், செமி நொமாடிக் ட்ரைப்ஸ் அவங்கள வந்து எஸ்சி எஸ்டி குரூப்ல சேர்த்துருக்காங்க. அவங்களுக்கு ஏன்னா அவங்க ரொம்ப மினிமம் பாப்புலேஷன், அவங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அது அவங்களுடைய மரபு. அப்பப்போ சுத்திட்டே தான் இருப்பாங்க, பன்மொழி பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு சொந்த தாய்மொழியும் சொந்த எழுத்து வடிவமும் கிடையாது. ஒரு நொமாடிக் ட்ரைப், செமி நொமாடிக் ட்ரைப்ஸ் நீங்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு எழுத்து வடிவம் இருக்கு. இப்போ ஒட்டர்கள் பேசுவாங்க, அவங்க தெலுங்கு, கன்னடம் எல்லாம் பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எழுத்து வடிவம் அவங்களுக்கு கிடையாது. பல மொழிகளை பேசுகிறவங்க, பன்மொழியாக இருப்பாங்க. ஃப்ரெஞ்சுக்குள்ள அந்த நரிக்குறவங்களாம் ஃப்ரெஞ்சு கிரெஞ்சுன்னு எல்லாமே பேசுவாங்க. இந்த மத்திய பிரதேசில் இருக்கிற அந்த நடனம் ஆடுகிறவர்கள், இந்த ராஜஸ்தானில் இருக்கிற அவங்களாம் நிறைய மொழிகள் அவங்களுக்கு தெரியும். அந்தந்த பகுதிக்கு போகும்போது அந்தந்த பகுதி மக்களோட கலாச்சாரத்தை பின்பற்றி அவங்க ஒரு பாடல்களை ஏற்றி அவங்கள என்டர்டெயின் பண்ணுவாங்க. இந்த பூ பூ மாட்டுக்காரங்க இது மாதிரி. ஸோ இவங்க வந்து வெரி ஸ்மால் பாப்புலேஷன். இவங்களுக்கு வந்து நம்ம வந்து எஸ்சி எஸ்டியில் இப்போ சேர்த்துருக்கோம். இப்போ ஓபிசி அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்டின்னு போட்டிருக்கு மத்திய அரசு. இப்போ இந்த டிஎன்டியை வந்து நம்ம போர்க்குடின்னு சொல்லுவோம். அதாவது நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ், அவங்கள வந்து டீநோட்டிஃபைட் ட்ரைப்ஸ். நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் யாரு? இது மலைவாழல்ல முண்டான் போட்டு தன்னுடைய பூர்வ நிலத்தின் தன் உரிமையை பறிக்க வந்தவனை எதிர்த்து போராடினவர்கள். அது சுதந்திர போராட்டம் சொல்றதே இது. நம்ம நாட்டுல நம்ம மண்ணை நம்ம உரிமையா ஒருத்தன் வந்து பறிக்கிறான், அவனை நம்ம எதிர்த்து நம்ம உரிமைக்காக நம்ம போராடினோம், நம்ம உரிமை மீட்கிறதா போராடினோம். அப்படி போராடின அந்த பூர்வகுடிகள், அந்த மண்ணின் ஆண்டவர்கள், அந்த மண்ணின் மைந்தர்கள், அவர்களெல்லாம் தான் நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ்ன்னு சொல்லி பிரிட்டிஷ்காரன் வச்சு அவங்கள கிரிமினல் ட்ரைப்ஸ்ன்னா. ஏன்னா ஒரு அரசுக்கு எதிராக பண்ணும்போது அது கிரிமினல்னு சொல்றாங்க. அது எந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் உலகம் பூரா அதான். ஒரு ஆட்சி செய்யறவங்களுக்கு எதிராக ஒரு புரட்சி வந்துச்சுன்னா அவங்கெல்லாம் புரட்சியாளர்கள்லாம் கிரிமினல்னு சொல்லிடுவாங்க. உண்மையான கிரிமினலை ஆட்சிக்காரன் தனக்கு அடிமையா வச்சிருப்பான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உலகம் பூரா நடக்கிற ஒரு விஷயம். அதனால அவங்களுக்கு வெள்ளைக்காரன் நம்மளை யாரெல்லாம் எடுத்தானா அவங்களெல்லாம் கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட்லாம் கொண்டு வந்தான்.
இப்போ அதில் பார்த்தீங்கன்னா மேடம், இப்போ 68 சாதிகள் இருக்குன்னா அதில் பாதி சாதிகள் வந்து இப்போ அழிஞ்சு போன சாதிகளாகவுமே இருக்குது. இப்போ 68 சாதிகளுமே அதில் ஆக்டிவாகவும் இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அதுக்கு
ரெண்டாவது அதில் இருக்க தமிழ் சாதிகளோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக தானே மேடம் இருக்குது.
அதுதான். ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து நமக்கு வந்து ஆதி காலத்துல நம்மளுடைய தமிழினத்தின் கலாச்சாரம் பண்பாடு வேற.
புரியுதுங்களா? நமக்கு வந்து செழிப்பான ஒரு தமிழகம். இங்க வந்து நமக்கு இந்த கலைகளுக்குன்னு இருக்கிறவங்கள, கலை நிகழ்ச்சி கலைஞர்களை வந்து நம்ம அவங்களுக்குன்னு ஒரு தனி இடம், மரியாதைக்குரிய இடத்தை கொடுத்துருந்தோம். அவங்கள நம்ம கேவலப்படுத்தலை. தேவரடியர்கள இருந்து நாதஸ்வர கலைஞர்கள்லேருந்து இசைக்கலைஞர்கள், இயல் இசை நாடகம்னு முத்தமிழாக கொண்டு வந்து அதில் இசைக்கலைஞர்கள் நாடக கலைஞர்கள் ஒரு தனிப்பட்ட அந்தஸ்தும் மரியாதையும் கோவில்கள் மூலமாகவும் அவங்களுக்கு நம்ம ஒரு இறை நிலங்களாகவும் அவங்கள பராமரிச்சுட்டு அவங்கள மதிப்புக்குரியாக வைத்திருந்தோம். பிற்காலத்தை 13ஆம் நூற்றாண்டு 15ஆம் நூற்றாண்டுகள்னா அந்த இடி அவங்களுக்கான பராமரிப்பு இல்லாமல் தான் அவங்களுடைய பொருளாதார ரீதியாக அவங்கள வந்து அடிமைப்படுத்தி அவங்கள கேவலப்படுத்தினது. அதுக்கு முன்னாடி கிடையாது. இன்னைக்கு நீங்கள் வந்து சினிமா இசை பாடல் கலைஞர்களை தான் நம்ம தலையில் தூக்கிட்டு வைக்கிறோம். இப்போ MS Viswanathan நம்ம புகழ்ந்து பேசுகிறோம், இளையராஜா பேசுகிறோம், AR இப்படி அந்த ட்ரெண்டுக்கு நம்ம சினிமாவில் வர்றது தான் எடுக்கிறோம். இதுவே தனிப்பட்ட கம்போசர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, மிகச்சிறந்த பாரம்பரிய கலைஞர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம அவங்கள வந்து இப்போ நம்ம ரெகக்னைஸ் பண்ணுறது ரொம்ப கம்மியாக போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு மாறுதல்கள் தான். இந்த மாதிரி பொருளாதார ரீதியாக அவங்க மாறும்போது அவங்க, ஆனால் அங்கே வந்து எப்படின்னா இந்த கலைஞர்களுக்கும் குலம் தொழிற்சார்ந்த குலங்களாக அவங்களுக்கு ஒரு பேரை கொடுத்து அவங்கள வந்து நம்ம ஒரு ஜாதியாகவே நம்ம குறிப்பிட்டிருக்கோம். தமிழ்நாட்டில் கலைஞர்களை வந்து அவங்கள பிசி பெரிய லெவலில் வச்சதுனால அவங்களுக்கு வந்து தேவரடியர்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். கலைஞர் வந்தப்ப அவங்க இசை கலைஞர்கள் அவங்கெல்லாம் அந்த ஒரு குரூப்பாகவே இருப்பாங்க. ஏன்னா அவங்க கோயிலை சார்ந்து இருந்ததுனால அவர்கள் தேவரடியர்கள். அவங்க இசை நாதசுரம் தியானம் வித்வானா இருப்பார், மிருதங்கம் இருப்பார், பரதம் சொல்லி கொடுக்குற குருவாக இருப்பார். இந்த குருவிலேருந்து அந்த கலைஞர் இருக்க அத்தனை பேரும் கோயிலை சார்ந்த பராமரிப்பில் இருக்கிறனால அவங்கள வந்து தேவரடியர்கள் தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து அந்த அவங்களுக்கு பராமரிப்பு இல்லை. ஸோ அதனால நமக்கு வந்து பிற முக்கியமாக இந்த சென்ட்ரல் இந்தியாவில் ராஜஸ்தான், சாளுக்கிய, அந்த காலத்தில் சாளுக்கிய நாடு, மத்திய பிரதேச, மகா அந்த மாதிரி நாட்டில் இருக்கிற பகுதிகளில் இருக்கிற மாதிரி நம்ம அவங்கள வந்து ஸ்ட்ரீட் தெரு நடனர்களாக நம்ம அவங்கள என்றைக்குமே பார்த்தது. இதுதான் அவங்க நொமேடிக்கு செமி நொமேடிக் ட்ரைப்ஸ் அவங்கள நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது. தமிழ் இடத்துல நமக்கு அந்த அளவுக்கு நொமேடிக் செமி நொமேடிக் ட்ரைப்ஸ் கிடையாது. ஆனால் தமிழ்நாடு பேப்பர் என்ன பண்ணுதுன்னா உண்மையான மலைவாழ் குடிமகன், மலைக்குறவர்கள், இருளர்கள், வலியர், இவங்கள மாதிரி தொன்மையான பழங்குடிகளெல்லாம் இதை வந்து எம்பிசியில் போட்டு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எஸ்டி உரிமையை தராமல் இருக்கு. 40 வருஷமா மலைக்குறவர்கள் கேட்டுறாங்க. நம்ம என்ன பண்றோம்? ஐந்திணையில குறிஞ்சி மலை மக்கள் குறவர்கள் தானே சொல்றோம். அப்ப அந்த மலைக்குறவர்களுக்கு இன்ன வரைக்கும் நீ வந்து எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்ஸ் உரிமை தராம இருக்காங்க. ஏன் அப்படி? அவங்கள கொண்டு வந்து எம்பி, அதாவது மொத்த தமிழ் இனத்தையுமே.